ஆமா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலம்கரியில் malmal cotton, Kalamkari mulmul cotton first class material, super item வந்து வந்திருக்கு பாருங்க. இதோட ரேட்டு முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான்.
கவர்
ஜாயின் சாரி தான்மா, ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி தான். முந்நூற்றி இருபது ரூபா தான். துணி அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் மினிமம் ஒரு சாரி வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது மெட்டீரியல், நல்லா சாஃப்ட் மெட்டீரியல். இது யார் வேணாலும் கட்டலாம், டிரான்ஸ்பரண்டாலாம் தெரியாது. உங்களுக்கு ஒரு பீஸ் அப்புறம் பிரித்து காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. எல்லாமே கலம்கரி டிசைன் இது. இங்கே பாருங்கள், சூப்பர் டிசைன், கலம்கரி டிசைன் அருமையாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பிரிச்சே காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ப்ளவுஸ் வர்றது ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வந்துருமா. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து இது வந்து சாரியாகவும் கட்டலாம், ட்ரெஸ்ஸாகவும் வேறு பண்ணால் ட்ரெஸ்ஸாகவும் தைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸான மெட்டீரியல்மா, சூப்பர் மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி வேணுன்னா கூட எடுத்துங்க. ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா தான் கொரியர் சார்ஜ். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ். முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது பாருங்க, அந்த பிச்சுவா டிசைன் சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரி கவு வர்றது பிச்சுவா டிசைன், ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் பல்லு வந்துடுதுமா, ஒன்று ஒன்றில் தான் பல்லு, ப்ளவுஸ் வராது. உங்களுக்கு மேக்ஸிமம் பல்லு இருக்குது, இல்லை ப்ளவுஸ் இருக்குது, ஏதாவது ஒன்று இருக்குது. பாருங்க, ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
வாய் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டுடலாம். நாங்கள் செலக்ட் பண்ணிட்டு கலர்ஸ் வந்து நீங்கள் வாங்க பொறுமையாக.
இங்கே பாருங்க, இது வரைக்கும் வராத கலர்ஸ், வராத டிசைன்ஸ் எல்லாமே.
அவர் பாலாவை ஃபோன் பண்ணா போல.
இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது.
அப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
பிச்சுவா டிசைன்ஸ்
நான் அந்த மாதிரி போட்டேன். இல்லைப்பா, நோட் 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 பண்ணி பார்த்தேன்.
இந்த பாருங்க, இதுல பிளாக்கு
அது இன்னும் வந்து அது லிஸ்ட் வந்து பிரிக்கல யார் யார்
கலருக்கு ரெண்டு ரெண்டு இருக்குமா. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது.
நான் தெரியல, நான் இல்லைப்பா இல்லைப்பா இல்லைப்பா
வெறும் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி தான். இங்கே பாருங்க, வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான்.
சரிப்பா சரிப்பா பார்த்துக்கலாம்ப்பா வாங்க.
எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா. பாருங்க, ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். நல்லா ஓப்பனாக ஃபுல்லாகவே பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்க,
ஒரு ஆளு நீ பணம் கட்டுறது மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னாரு. சொல்ல அந்த ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறுபா கட்ட வேண்டியது வரும்.
இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
அது மட்டும் ஏழாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுபா
இது வந்து உங்களுக்கு இந்த ஜெய்ப்பூரி டிசைன் மாதிரி.
எப்படியோ போட்டுடலாம். நார்மலாகவே பண்ண சொன்னாப்பெல்லாம் போட்டுருவாங்க.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
அதை நான் என்ன சொன்னேன், போட்டுருவாங்க ஐயா, போட்டு தான் ஆகணும் ஐயா.
எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். இது வந்து நீங்கள் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் ஃபுல் சாரியாக வாங்க போனீங்கன்னா இது ரேட் ரொம்ப ஜாஸ்தி வருமா. இது malmal cotton seven hundred eight hundred வரும்.
இருந்தாலும் நம்ம
உங்களுக்கு ஜஸ்ட் வெறும் த்ரீ டுவெண்ட்டியில் கிடைக்குது. த்ரீ டுவெண்ட்டியில் உங்களுக்கு கலர்ஸு டிசைன்ஸு நிறையாவே வந்திருக்கு. இந்த பாருங்கள், இந்த கவு டிசைன்ஸில் நிறையா கலர்ஸ் வந்திருக்கு. கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாம் பஞ்சம் இல்லாமல் இருக்குமா, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா பாருங்கள். நீங்கள் பீச் ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்கன்னா கூட பீச்சுக்கு ஏற்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ நிறையா வரும். அதில் வந்து ரெய்னி ஹாஸ்பிட்டல் ரூட்டுன்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபது ஆட்டோ கேட்டிங்கன்னா ஒரு ஆட்டோக்காரர் வருவார். எல்லாரும் இந்த ரூட்டில் வரமாட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி கேட்டு தான் வரணும். பாருங்கள் டிசைன்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. எல்லாமே பிரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஆள் அப்படியே இருபது சேலை முப்பது சேலை அள்ளிடுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே சூப்பர் மெட்டீரியல். மெட்டீரியல் அப்படியே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மடித்து வச்சிடலாம், ஒரே ஒரு பர்ஸில் வச்சிடலாம், அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். பாருங்க டிசைன் ஒன்னோட ஒன்று பெட்டராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. இந்த டிசைன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் வரவே இல்லைம்மா நம்மள்ட்ட. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கு. பாருங்க எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். ஐநூற்றி இருபது அறநூற்றி இருபதெல்லாம் கிடையாது, முந்நூற்றி இருபது மட்டும்தான். நீங்கள் கொரியரோட சேர்த்து த்ரீ செவன்ட்டி போடணும். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது, ஒரு எண்பது, ஏழ்நூற்றி இருபது ரூபா ரெண்டு சாரிக்கு, அவ்வளோதான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு சாரி வாங்குற காசுக்கு ரெண்டு சாரி வாங்கி வேர் பண்ணலாம். பாருங்கள் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே அருமையாக இருக்குமா. இதில் கலரெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறனால பை சான்ஸ் ஆர்டர் வாங்கும் போது யார்கிட்டயாவது இல்லாததை சேர்த்து வாங்கிட்டேன்னா கோச்சிக்கிறாமல் எனக்கு அடுத்த ஆப்ஷன் கொடுத்து பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை வேணாம் அப்படின்னா காசை ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி கூட ஒரு சகோதரிட்ட தெரியாமல் வாங்கிட்டேன், அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் கொடுத்தேன், பிடிக்கலன்னாங்க, சரிங்க கான்னு ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அந்த மாதிரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது ஒரே ஷேடாக இருக்கிறனால எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும், யார்கிட்ட எது வாங்கணும் யார்கிட்ட எது வாங்கலைன்னு தெரியாது. ஏன்னா லைனாக கட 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 கடன்னு ஆர்டர் வந்துடும் நம்மளுக்கு, அதனால சொல்கிறேன். பாருங்க எல்லாமே சூப்பராக இருக்குது. இது டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். இங்க பாருங்க எல்லாமே சூப்பராக இருக்குது.
நீங்கள் சாரியாக வேர் பண்ணாலும் சரி, ட்ரெஸ் மெட்டீரியலாக தைச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே நல்லா உகந்த ஐட்டம், சூப்பரான ஐட்டம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா மறுபடியும் சொல்கிறேன், நல்லா பஞ்சு மாரி இருக்குது துணி, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பியூர் மல்மல் காட்டன்மா இது. பாருங்கள் பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், பிச்சுவா டிசைன். இங்கே பாருங்கள், ஒரு பார்சலை வந்தது வந்ததை அப்படியே காட்டுறேன். பார்த்து பிடிச்ச சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், க்ரீன் பாருங்கள், பாட்டில் க்ரீன் ரொம்ப அருமையாக இருக்குது. இது நல்ல ஒரு பிராண்டட் சாரிம்மா, நல்ல குவாலிட்டியான சாரி. இது வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி உங்களுக்கு. School teachers, office staffs daily wear பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கலர் எடுக்கணும், அந்த கலர், இந்த கலர் கேட்குறீங்க, பை சான்ஸ் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் வேறு கலர் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. இது சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே வேற லெவலில் இருக்குது. கலரு டிசைனு பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பிடிச்சதை டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம போடுற கலெக்ஷன் அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மதியானமே ஒரு அக்கா வந்து கேட்டாங்க, இது எப்போ போடுறீங்க பையன்னு. இப்போ தான் வந்துச்சு பார்சலு, அதனால அவங்க நாளைக்கு தான் போடுவேன்னு சொன்னேன் அவங்கள்ட்ட. இப்போ தான் வந்துச்சு பார்சலு, வந்தோடனே உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே உருவம் இருக்குமா. உருவம் போட மாட்டேன்னு சொல்லக்கூடிய சகோதரிகள் விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா உருவம் இருக்குது எல்லாத்துலேயுமே, அதனால சொல்லிக்கிறேன்.
பாருங்க, பிச்சுவா டிசைன்லாம் வந்து ரொம்ப அருமையான டிசைன். ஒரு சாரி பிரித்து கூட காட்டுறேன் பாருங்க. ஏன்னா இதில் நிறையா கலர் வந்திருக்கு, டிசைன் எப்படி இருக்குன்னு தெரிலன்னு நீங்கள் யோசனை பண்ணக்கூடாது. அதனால் ஒரு கலரை பிரித்து காட்டுறேன். பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. இதுக்கு பேர் பிச்சுவா டிசைன் சொல்லுவாங்க. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குமா. எல்லாமே அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கலருக்கு ஒன்று ரெண்டு அப்படி தான் வந்திருக்கு, நிறையாலாம் வரல. அதனால முன்னாடியே டக்கு டக்குன்னு வேணுங்கிற சகோதரிகள் ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, இங்கே ஒரு பார்டர் வருது, சூப்பராக இருக்குது. இது வந்து கட்டும் போது தான் தெரியும் உங்களுக்கு, நேரில் பார்த்தா தான் தெரியும். வீடியோவில் ஏன்னா இதே கலரில் இதே பார்டர் வரனால அந்த அளவுக்கு தெரியல. இந்த பார்டர் தான் ஹைலைட்டு, சூப்பராக இருக்குது. அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது கலம்கரியில் மல்மல் காட்டன் பார்த்துருக்குறோம். மல்மல் காட்டனில் கலம்கரி டிசைன்ஸ், சூப்பரான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி எடுத்தாலும் சரி, ரெண்டு சாரி எடுத்தாலும் சரி, எவ்வளோ ஒன்றுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க. ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். ரெண்டு எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா, மூணு எடுத்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. உங்களுக்கு அந்த மாதிரி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் மாறும். எத்தனை வேணாலும் ஆர்டர் போடுங்க. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.